தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. போதைப் பொருள் வழக்கில் இந்த ஸ்ரீகாந்த் அவர்களையும் கிருஷ்ணா அவர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்களே, ஜுடிஷியல் கஸ்டடியில் வச்சிருந்தாங்களே, இப்போ அவங்களுக்கு பெருமூச்சு விடலாம் மக்களே. அந்த ஃபேமிலியே இப்போ ஓரளவுக்கு ரிலீஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க எதிர்பார்த்த ஜாமீன் கிடைச்சிருச்சு, ஆனால் கண்டிஷனோடு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். போதைப் பொருளை விற்றா மட்டும் இல்லை, அதை நீ பயன்படுத்தினா மட்டும் இல்லை, வச்சிருந்தாலும் குற்றம். அவ்வளோ ஏன், போதைப் பொருள் ஒருத்தவங்க பயன்படுத்துகிறாங்கன்ற விஷயம் உனக்கு தெரிஞ்சு நீ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் விட்டாலும் அது குற்றம் தான். இந்த அளவுக்கு போதைப் பொருள் சார்ந்து ஒழிக்கணும்னு எவ்வளவோ விஷயங்கள் கொண்டு வரப்பட்டாலும் அதை பிரபலமான நபர்களை மீறுறதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? சாமானியம் பண்ணால் தப்புனா பிரபலமானவங்க பண்ணாலும் தப்பு தான். அது விளையாட்டு வீரர்களோ, நடிகர் நடிகைகளோ, அரசியலில் இருக்கவங்களோ யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான். அந்த வகையில் தான் இந்த ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பக்கம் ஸ்ரீகாந்த் அவர்கள், இன்னொரு பக்கம் கிருஷ்ணா அவர்கள். ஒரு பார்ல அடிதடியில் ஆரம்பித்த விவகாரம், அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய போதைப் பொருள் கும்பல்னு சொல்லிட்டு களை எடுக்க ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தராக பிடிச்சி விசாரிக்க விசாரிக்க இவங்க ரெண்டு பேர் பேர்கள் வெளியே வரவே அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு வந்தாச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் எங்களுக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு கோர்ட்ல மனுவை போட்டாங்க. ஆக்சுவலாக போதைப் பொருள் சார்ந்து விசாரிக்க வல்ல ஸ்பெஷல் கோர்ட்ஸ் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த மனுவை அந்த நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. ஆஹா, இப்போலாம் அதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா ஜாமீனுக்கு அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, லிட்ரலாக அப்பீல் பண்ணுற ப்ராசஸ் மாதிரி தான். சரி, இங்கே வேலைக்கு ஆகலன்னு தெரிஞ்சிருச்சா, சென்னை ஹைகோர்ட் இருக்குல்ல, அங்கே பெயில் மனுவை மூவ் பண்ணுறாங்க. சென்னை ஹைகோர்ட்டில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. அப்போ ஸ்ரீகாந்த் தரப்புல ஆஜரான வக்கீல் இருக்கார்ல, அவர் என்ன ஆர்குமெண்ட்டை முன் வச்சார்னா, முதல் எதிரியோட வாக்குமூலம் இருக்குல்ல, இந்த வழக்கில் முத முதல்ல அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வெளியே வந்துச்சு பாருங்க மேட்ரு, அடுத்தடுத்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. ஸோ அந்த முதல் எதிரியோட வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒருத்தர் சொன்னாருன்றதுக்காகவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு போதைப் பொருளும் கைப்பற்றப்படலையே, அப்புறம் எப்படிங்க ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்னு அந்த ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. ஒன்று முடிஞ்சிச்சா? ரெண்டாவது, கிருஷ்ணா தரப்புல ஆஜரான வக்கீல் என்ன வாதத்தை முன்வைக்கிறாப்ல, இவர் போதைப் பொருளை உட்கொண்டாரா இல்லையான்றதை பத்தி அதை கண்டுபிடிக்கிறதுக்காக மருத்துவ பரிசோதனை நடந்துச்சு. ஆனா அந்த மருத்துவ பரிசோதனையோட ரிசல்ட்டே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். நெகட்டிவ் இந்த சென்ஸ், அவர் போதைப் பொருள் உட்கொண்டதுக்கான ட்ரேஸே உடம்புல கிடையாது. ஸோ இங்க நிரூபிக்கப்படலையா, ஸோ அப்புறம் எதுக்கு அவனை ஜாமீன் கேட்கக்கூடாதுன்னு இவர் தரப்பு. இன்னொரு பக்கம் போலீஸ் தரப்பு, அந்த தரப்புல என்ன ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறாங்க, இந்த வழக்கில் நாங்கள் சில பேரை கைது பண்ணோம் ஆரம்பத்துல இருந்து. அவங்களோட வாக்குமூலம் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் தான் இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்டும் பண்ணியிருந்தோம். ஸோ சாலிடாக இருக்குது. ஏன்னா அந்த கனெக்ஷன் பெருசு பெருசாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது, ஒவ்வொருத்தராக பெரிய பெரிய ஆட்கள் வரைக்கும். அதில் ரெண்டு பேர் தான் இவங்க சிக்கினாங்க. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். எப்படிங்க ஜாமீன் கொடுக்கலாம், வழங்க வேணாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோர்ட்டில் ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா போலீஸ் தரப்பில் மட்டும் தான் ஜாமீன் கொடுக்க வேணாம்னு சொல்லி கேட்டுட்டாங்க தவிர மற்றபடி தேர்ட் பார்ட்டியாக ஒருத்தவங்க உள்ள வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அதுக்கு இந்த ரீசன்ஸ்லாம் எதுவுமே முட்டுக்கட்டை போடலை. அதனால என்னவோ கோர்ட்டு, நம்ம சென்னை ஹைகோர்ட்டும் ஜாமீன் வழங்க ஒத்துக்கிச்சிங்க. நிபந்தனை ஜாமீன், ரெண்டு பேருக்கும் கண்டிஷன் பெயில். இதில் என்னன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கான சொந்த ஜாமீன், இதே தொகைக்கான ரெண்டு நபர் ஜாமீன் இருக்குல்ல, இதை அக்குமுலேட் பண்ணி தான் இப்போ அவங்க ஜாமீனில் விடுவிக்கப்படுறாங்க. ஸோ இதை தான் சொன்னேன், Srikanth & Krishna ரெண்டு பேரும் இப்போ நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் சொசைட்டி அவங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்றது தெரியல மக்களே. இந்த நிபந்தனை சொன்ன பத்தில கண்டிஷன், அது ரொம்ப பெரிய பெரிய கண்டிஷன்லாம் இல்லை. கண்டிஷன் பெயிலுக்கே உண்டான ஒரு விஷயம் இருக்கு பத்தில ஷரத்து, அதுதான். அதாவது விசாரணை அதிகாரி இருக்கார் பாருங்க, இந்த வழக்கு சார்ந்து இன்வெஸ்டிகேட் பண்ற ஆஃபீஸர், அவர் முன்னாடி டெய்லி ஆஜராகணும். ஓகேவா? டெய்லி ஆஜராகணும். டெய்லி இந்த சென்ஸ் அவங்க வெளியூருக்குலாம் போக முடியாது அவ்வளோ சீக்கிரம். டெய்லி போயிட்டு அவங்க சைன் போட்டு வரணும்னு அர்த்தம். மறு உத்தரவு பிறப்பிக்கிற வரைக்கும் இது தொடரணும்னு சொல்றாங்க. இதுதான் கண்டிஷன். இந்த கண்டிஷன் மதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்க வெளியே இருக்கலாம். இதை தாண்டி எதனா வேலையை காமிச்சாங்க அப்படின்னா திரும்பவும் அவங்கள அரெஸ்ட் பண்ற அதிகாரமும் போலீஸ்க்கு இருக்கு. இந்த வழக்கு உண்மையிலேயே பூதாகரமா போக மக்களே, நான் சும்மா எக்ஸாஜரேட் பண்றேன்னு நினைக்காதீங்க, பூதாகரமா மாறும். ஏன்னா ஸ்ரீகாந்த் அவர்கள், கிருஷ்ணா அவர்கள் அவங்க ரெண்டு பேரும் இந்த தவறை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் பண்ணிட்டாங்க பண்ணல அப்படி போல பண்ணி இருக்காங்க அப்படின்னா தனியாக இருந்திருப்பாங்க, கூட எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க, அது எவ்வளோ நடிகர் நடிகைகள் இருந்திருப்பாங்க. இந்த வழக்கை பற்றி ஒவ்வொருத்தர்கிட்ட விசாரிக்க போனா வருது அவ்வளோ நடிகைகள் பேர் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்குன்னு ஜேர்னலிஸ்ட் மத்தியில் பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நடிகைகள் பேர்லாம் இப்போதைக்கு வெளிக்கொண்டு வரல. ஆனால் இந்த விவகாரம் பெருசாக வெடிக்கும் பாருங்க, கண்டிப்பாக பெருசாக வெடிக்கும். அந்த டைம்ல நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த நடிகையா இவங்களா அப்படி அப்படின்ட்டு. மக்களே, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா ஹீரோ ஹீரோயின் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே நிஜத்திலேயே இருப்பாங்களா நினைக்காதீங்க. எதை வேணாம்னு அவங்க சொல்கிறாங்களோ நிஜத்தில் அதை பிடிச்சே தொங்குவாங்க. அது போல் பல பேர் இருக்காங்க. ஸோ அந்த நடிகைகள் பேரும் இதுக்கப்புறம் வெளியே வரும். அந்த நடிகைகளில் முக்கால்வாசி பேர் மார்க்கெட் காலியானவங்க. ஓகேவா? அதே நான் இங்கே சொல்லிடுறேன். போகிற போக்க பார்த்தா காற்று நுழையும் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் அது போல் போதைப் பொருள் ஒட்டு மொத்தமாக சினிமா இண்டஸ்ட்ரியில் நுழைஞ்சிருக்குன்ற விஷயம் கிளியர் கட்டாக தெரியுது. மற்ற இடங்களே நுழையுது, பட் இந்த அளவுக்கான்னு தெரியலங்க. ஆனால் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே ரொம்ப அதிகமாக இருக்குது. கூடிய சீக்கிரமே அந்த பெயர்கள், லிஸ்ட்டில் இருக்க பெயர்கள் வெளியே வரலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாக இந்த விவகாரம் பெருசாக பேசு பொருளாக இல்லாமல் இருந்துச்சுல, கவனிச்சிங்களா? இந்த போதைப் பொருள் சார்ந்த விவகாரம். அதுக்கு காரணம் அந்த அரெஸ்ட் பண்ணவங்களை அந்தளவுக்கு தீவிரமாக விசாரணை மட்டும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எந்த ஒரு சோர்ஸ் மூலமாக தகவல் வெளியே வர விடவே இல்லைங்க டிபார்ட்மெண்ட்டில். ஸோ அந்தளவுக்கு தீவிரமாக இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்கன்னா புது புது பெயர்களை நம்ம இதுக்கப்புறம் கண்டிப்பாக கேட்க தான் போகிறோம். ரைட்டு, எதுக்காக அப்புறம் இந்த கேஸ் சார்ந்து நம்ம இந்த அளவுக்கு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கணும்? இவ்வளோ ஃபாலோ அப் இந்த கேஸுக்கு தேவையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை. விக்ரம் படத்தில் கமல் சார் டைலாக் சொல்லார் தெரியுமா?
அதாவது இந்த போதைப் பொருள் எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை ஆரம்ப கட்டத்தை விட மோசமாக மாற்றி விட்டுரும் அப்படின்ற விஷயத்த அப்படி சொல்லியிருப்பாப்ல. குரங்கை விட மோசன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாப்ல. சரி, ஓகே, நடிகர் சொல்லிட்டா எல்லாம் உண்மையா, சொல்றவங்களே எல்லாம் ஒழுங்கா இருக்க மாதிரி சில பேர் கேட்கலாம். நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனால் அவர் சொன்ன அந்த டைலாக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்துக்கு டைலாக் எழுதி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு அப்ளாஸ் தான். உண்மையிலேயே போதைப் பொருளாக தாங்க பண்ணும். நீங்க யாருன்றதே மறக்க வச்சிரும். சுத்தி இருக்கிற உங்களோட உறவினர்கள், அம்மா அப்பான்னு எல்லாரையும் மறக்க வச்சிரும். ஒரு சதை பின்னமாக தான் அவங்க மற்றவங்க எல்லாரையும் பார்க்க வைக்குமே. இல்லை உதாரணத்துக்கு இந்த ஆப்பிரிக்கா நாடு ஒன்று, அந்த நாட்டில் குஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு போதைப் பொருளுங்க, அதுதான் இப்போ அங்கே பெரிய தலைவலியாக மாறி இருக்கு. அந்த போதைப் பொருள் என்ன ஒரு கொடூரம்னா, இந்த மனுஷங்களை புதைச்சிருப்பாங்களே, நம்மளாம் நல்லடக்கம் செய்வாங்க பாருங்க செத்த பிற்பாடு, அந்த எலும்பு துண்டுகளை மனுஷங்களை தேடி அலைஞ்சு அப்படி இருக்கும் போதைக்காக. இது போல விஷயம் நடக்கும். இதெல்லாம் சேர்ந்த அந்த ஃபைனல் அவுட்புட்டுக்கு பேர் தான் குஷ்ன்னு சொல்லுவாங்க. இது ஆப்பிரிக்கா நாட்டில் தானே நடக்குது. நம்மளுக்கு என்ன தலைவலின்னு கேட்டிங்கன்னா, எல்லா போதைப் பொருள் பிரயோகமும் முதல்ல வெளிநாடுகள் எங்கேயோ ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கப்புறம் தான் நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த இடம் வரைக்கும் வந்திருக்கு. ஸ்கூல் பசங்களும் சாக்லேட்ல கலந்து கொள்ற அளவுக்கு பெருசாக போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய விஷயம் அங்கே நடந்துட்டு இருக்குன்னா இதுவும் ஃபியூச்சரில் இங்கே வரலாம். ஸோ இது போல ஆப்பிரிக்கா நாடாக தமிழ்நாடு மாறாமல் தடுக்கணுன்றதுக்காக தான் அந்த தொகுப்பு உங்களுக்கு காட்டுற மக்களே. அதை பாருங்க. அந்த மக்கள், அந்த ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் இருக்க மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, இதுல எந்த அளவுக்கு வெறி பிடிச்சி தெரியுறாங்கன்னு உங்களுக்கு லிட்டரலாக புரிய வரும். இந்த கூஷிக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? Zombie drug. இதுலேயே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் இது எப்பேற்பட்ட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தணும். ஸோ இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துருங்க. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுக்கு இது போல ட்ரக்ஸ் வராமல் இருக்க அரசு என்ன பண்ணணுன்றதை அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. தொகுப்பை பாருங்க. வெஸ்ட் ஆப்பிரிக்கா இருக்குல்ல, இதுல இருக்க ஒரு கண்ட்ரி தான் சியரா லியோன். நிறைய பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கண்ட்ரியில இருக்க ஒட்டுமொத்த பாப்புலேஷனு எண்பத்தாறு லட்சம் பேர் தான் இருப்பாங்க அப்ராக்ஸா. இப்போ அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த மயானங்கள் இருக்குல்ல, நம்ம ஊர்ல இருக்கும் பாருங்க, நல்லடக்கம் பண்றதுக்கு சுடுகாடுகள், சிமிட்ரி, அங்க நிறைய பேரும் உள்ள புகுந்து தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. செத்து போய் உள்ள புதைக்கப்பட்ட பிணங்களோட எலும்புகள் இருக்குல்ல, இதை தேடி அங்க இருக்க மக்கள் பல பேரும் போயிட்டு தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே பெருசா அரசோட தலைமை காதுகள் வரைக்கும் போகுது. உடனடியாக ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க, போலீஸ் ஃபோர்ஸை உடனே அங்கே இறக்குங்கன்னு சொல்லிட்டு. இது எப்படின்னா நினைச்சு பார்த்துருக்கீங்களா? சுடுகாடுகள் மயானங்கள் சார்ந்து போலீஸ் பாதுகாப்பு வரும், உள்ள யாரையும் விடக்கூடாதுன்னு போலீஸார் அந்த அளவுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்கு சியரா லியோன்ல. அங்க இருக்கிற மயானங்கள் முழுக்கவும் போலீசாரோட கட்டுப்பாட்டு வளையத்தின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பணியில போலீசார், இன்னொரு பக்கம் எப்படா இந்த போலீசார்லாம் அங்கிருந்து நகருவாங்க, நாம எப்ப உள்ள புகுந்து மனித எலும்பு கூடுகளை தோண்டி எடுக்கிறதுன்னு சக மனுஷனு காத்துக்கிட்டு இருக்கான். அதுவும் குறிப்பா யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களே அந்த கண்ட்ரியில, அவங்க தான் பெரும்பாலும். இப்போ ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துல அந்த இடுகாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லா அங்க காவலர்கள் நிக்கிறாங்க. அந்த இடத்த ஒட்டுன தெருக்கள் இருக்குல்ல, அங்க கும்பல் கும்பலா யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்போ போலீஸ் போவாங்கன்ற எதிர்பார்ப்புல. அதுவும் அவங்களோட கை கால்கள் முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு வீக்கம் ஏற்படுது. அந்த வீக்கத்தோடவே தான் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க அவங்க நகர்ந்து போனதும் நாம உள்ள புகுந்து எலும்பு எடுக்கணும்னு. இந்த ட்ரக்குக்கு பேரு குஷ் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேரு ஜாம்பி ட்ரக்னு சொல்றாங்க. அதான் செத்த மனுஷனோட எலும்பு கூடுகளை எடுத்து உருவாக்கப்படுதுல, அதனால தான் ஜாம்பி ட்ரக்னு இந்த பேரை வந்திருக்கு. இந்த குஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னா psycho active blend of addictive substance ஆங்க. ஆய்வாளர்கள் சொல்ற விஷயம் படி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கில் முக்கியமான இன்க்ரீடியன்ட்டு முதல்ல சொன்ன மாதிரி ஹியூமன் போன்ஸ். இந்த வார்த்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, சைக்கோ ஆக்டிவ் சப்ஸ்டன்சஸ் அப்படின்னு சொல்றது. எதுக்காக இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்னா, இந்த ட்ரக்கை எடுத்துக்கிறவங்களோட மென்டல் ஹெல்த் இருக்குல்ல, அது லேசாக பாதிக்கப்படுறதெல்லாம் கிடையாது. ஒரே அடியாக உங்கள் கண்ட்ரோலை உங்கள் பிரெயின் இழந்துருமாங்க. உங்களோட உள ஆரோக்கியம் இருக்குல்ல, அது சுக்குநூறாக போயிடுமா. இருக்கிற ட்ரக்லேயே வேர்ஸ்டான ட்ரக்கு மனித எலும்பு இருக்குல்ல, அதை வச்சு உருவாக்கப்படுற இந்த ட்ரக் தான் சொல்றாங்க. நான் முதலே சொன்னேன், ஆப்பிரிக்க நாடுகள் பெரும்பாலும் ஏழ்மையில வாடிக்கிட்டு இருக்க நாடுகள் தான். அப்பேற்பட்ட நாடுகள்ல சுகாதாரமான நிறைய மருத்துவமனைகள் நம்மளால பார்க்க முடியாதுல்ல. சியரா லியோனும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல்னா ஒன்னே ஒன்று தான் பெரிய அளவுக்கு இருக்கு, மற்றபடி பெருசாக அங்கே கிடையாது. ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஒன்னே ஒன்று. இந்த நாட்டோட ஒரே சைக்காட்ரிக் ஃபெசிலிட்டி இதுதான்றதுனாலேயே இந்த இடத்துல அதிகமாக நோயாளிகள் சேர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? இங்கே தான் இந்த குஷ் நோயாளிகள் இருக்காங்களே, அதான் அந்த ட்ரக்ஸை எடுத்துக்கிட்டு அதனால பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் அவங்கெல்லாம் சேர்க்கப்பட்டிருப்பாங்க. இது இதுக்கு முன்னாடி விரல் விட்டு எண்ற மாதிரி தான் இருந்துச்சு நோயாளிகள் எண்ணிக்கை. ஆனால் இப்போ இந்த குஷ் ரிலேட்டட் நோயாளிகள் இருக்காங்களே, அவங்க எண்ணிக்கை உச்சத்துக்கு போயிருக்கு. அதை ஸ்டாட்ஸோடவே சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் இந்த குஷ் யூசர்ஸ் இருக்காங்களே, இப்படி ஒரு நாற்பத்தி ஏழு பேர் கண்டுபிடிக்கப்பட்டாங்க சியாரா லியோன்ல. அப்போதான் அந்த கவர்மெண்ட் தெரிய வருது, இது புதுசாக ஒரு போதைப் பொருள் இருக்கு, மனுஷனோட எலும்பு வச்சுலாம் உருவாக்குறாங்க, அதை கன்சியூம் பண்றாங்கன்னு. நாற்பத்தி ஏழு பேர் ரெண்டாயிரத்தி இருபது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நூற்று ஒரு கேசஸாக உயர்ந்துச்சு. நாற்பத்தி ஏழுல இருந்தது ஆயிரத்து நூற்று ஒன்று. அந்த கண்ட்ரியில் ஒட்டுமொத்த மக்கள் தொகை எண்பத்தாறு லட்சம் பேர் தான் சொன்னேன். அதோடு கம்பேர் பண்றப்ப இது ரொம்ப அதிகம். ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு பேருங்க இந்த குஷ் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் மட்டுமே. இந்த குஷ் நோயாளிகள் இருக்காங்களே, இதன் பேர்ல ஹாஸ்பிட்டல்ஸ்ல அட்மிட் பண்ணப்பட்டவங்களோட எண்ணிக்கை நான்காயிரம் சதவீதம் உயர்ந்திருக்கு. இது ஆக்சுவலா ஜெண்டர் பேஸ் பண்ணி கன்சியூம் பண்றதே கிடையாது. பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதான் அல்டிமேட் கொடுமையே. பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆண்கள் தான். அதுவும் ஏஜ் எவ்வளவு தெரியுமா? பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்க தான். இந்த காட்சியை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. வேற எங்கேயும் எடுக்கப்பட்டதில்ல. இந்த சியரா லியோன் சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல் சொன்ன பாத்தீங்களா, அதுக்குள்ள எடுக்கப்பட்ட காட்சி தான் இது. இவங்கெல்லாம் வேற யாரும் கிடையாது, இந்த குஷ் ரிலேட்டட் இல்னஸால பாதிக்கப்பட்டிருப்பாங்களே அப்பேற்பட்ட பேஷண்ட்ஸு. லைஃப்பை தொலைச்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. எடுக்கிறப்ப போதை உச்சத்துல இருக்குன்னு ராஜ போதை அனுபவிச்சவங்க இப்ப வாழ்க்கையை ரொம்ப சீக்கிரமா முடிக்கிற சூழல்ல இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்படுற ஒட்டுமொத்த பேஷண்ட்ஸ்ல அறுபத்தி மூணு சதவீதம் பேஷண்ட்ஸ் இந்த குஷ் ரிலேட்டட் இஷ்யூஸால பாதிக்கப்பட்டவங்க. இந்த குஷால பாதிக்கப்பட்டிருக்க பேஷண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்கள சில பேர் நிறைய செய்தி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, முக்கியமான செய்தி சேவை நிறுவனங்களுக்கு. அப்போ அவங்க சொல்றதெல்லாம் கேட்குறப்ப ஓ, அடிக்ஷன்னா இந்த அளவுக்கு உச்சக்கட்டத்துக்கு போவோமான்னு நமக்கே பகீரன் இருக்கவங்க அப்படி பேசுறாங்க. அவங்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு அவங்களுக்கே தெரியுது. ஆனா அந்த பழக்கத்தை விட மாட்றாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? எங்களோட கணுக்காலில் பேண்டேஜ் போட்டிருக்குங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலாக வீங்கிடும் கை கால்லாம் பயங்கரமா இதை கன்சியூம் பண்றப்ப, ஓகேவா? ஸோ இதுக்காக தான் பேண்டேஜ் ஏதோ போட்டிருக்காங்க குணப்படுத்துற மாதிரி. அதை போட்டிருக்கான்னு எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் எங்களால் அந்த போதையை விட முடியாது. ஏதோ அந்த குஷ் தர போதையை எனக்கு அது பிடிக்கலனாலும் என்னால் அதை விட முடியல, நான் அவ்வளோ அடிக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு புலம்புறாங்க அங்கே இருக்க பேஷண்ட்ஸ்லாம். இவங்களுக்கு ட்ரீட் பண்ணுற டாக்டர்ஸ்லாம் மிரண்டு போயிருக்காங்க, என்ன இவ்வளோ அடிக்டிவ் சப்ஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்ந்த டாக்டர் சொல்கிற விஷயம் இன்னும் ஷாக்கை ஏற்படுத்துது. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இங்கே சில மாசமாவே இந்த குஷ் ட்ரக் ரொம்ப பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. ரோட்ல போகிற பத்து பசங்களை கூப்பிட்டா அதில் ஏழு பசங்க இந்த ட்ரக்கை யூஸ் பண்ணுறவங்களா இருக்காங்களாம். மூணு பேருக்கு தான் அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணுற பழக்கம் இல்லாமல் இருக்கான் சியரா லியோன்ல. நூற்றுக்கும் மேற்பட்ட சின்ன சின்ன பசங்க சமீப காலமாக செத்துக்கிட்டு இருக்காங்களாம் இந்த ட்ரக்கால. எல்லாரோட ஏஜ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளதான் சின்ன பசங்க. முப்பது வயசுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை ஆரம்பிக்கும், உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ள பார்த்தீங்களா வாழ்க்கையை முடிக்கிற சூழல்ல அங்கே இருக்கவங்களாம். இந்த குஷை பிரயோகப்படுத்துறதுல ஒரு மிகப்பெரிய பேரியர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுறுப்புகள் இருக்குல்ல, அது உடனடியாக செயலிழந்து போயிடுமா இந்த குஷை கன்சியூம் பண்றோம் அப்படின்னா. மனித குலத்துல ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, டூம்ஸ் டே, அந்த அழிவு நாள் நோக்கின ஒரு நம்பிக்கை, அதை நோக்கி நாம ஒட்டு மொத்தமா ஹியூமன் கைண்டே போயிட்டு இருக்கிறதா டாக்டர் சொல்றாங்க. போதையை ஒருத்த உட்கொண்டு அதுக்கப்புறம் நாட்பட்ட பிரச்சனை காரணமா உயிரிழந்துடுறான். அதோடு முடிஞ்சிடாதுங்க, அவனை பெத்தவங்க அவனோட குடும்பம் எவ்வளோ பரிதவிப்புக்குள்ளாவாங்க. அந்த வகையில இந்த குஷை கன்சியூம் பண்ணி ஒரு இருபத்தோரு வயசு பையன் சமீபத்துல செத்துட்டா அப்படி சியரா லியோன்ல தான். அந்த பையனோட அம்மா கண்ணீர் விட்டு பேசுறாங்க, எப்படி வளர்த்த பையன் இப்படி போயிட்டான் அப்படின்ட்டு. ஏன்னா இருபத்தொரு வயசுல அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சுங்க. அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? அவங்க என்னென்ன சொல்றாங்கன்னா, என் கண்ணு முன்னாடி என் பையனை நான் இழந்தேங்க, காப்பாற்றவே முடியாது சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ், என் கண்ணு முன்னாடி இழந்தேன். இந்த ட்ரக்கை ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சியரா லியோன் அதிபர் பல விஷயங்கள் சொல்றாரு, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் முழுமையா ஒழிச்ச பாடு இல்லை. ஏன்னா பையனை இழந்தது நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரியே பல தாய்மார்கள் குழந்தைகளை இழந்துட்டு இன்னும் நிர்கதியா சியரா லியோன்ல இருக்கிறதா அந்த அம்மா கதறாங்க. அப்படின்னா ப்ரோ, ஆப்பிரிக்கால அதுவும் குறிப்பா இந்த சியரா லியோன்ல தான் முத முறையா இப்பதான் இந்த குஷ் தலையெடுக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது மக்களே. ஆறு வருஷம் முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு. அதை ஆரம்பிச்சப்பவே தடுத்திருந்தா இவ்வளோ பெருசா கொண்டு வந்து விட்டுருக்காது. பண ஆசை யாரை விட்டுச்சு? குஷை நான் கொடுக்குறேன், எனக்கு இவ்வளோ காசை கொடுன்னா அதை கொடுக்கறதுக்கு எவ்வளோ பேர் வராங்க, திருடி சம்பாதிக்கிறதுக்காச்சும் அவ்வளோ பேர் ரெடியாக இருக்காங்க அங்கே. அவ்வளோ அடிக்டிவாக இருக்கு. இந்த குஷ்ல இருக்க இன்கிரீடியன்ஸை பற்றி சொல்கிறாங்க, இதுவே போதும். அது எந்த அளவுக்கு ஒரு உச்சக்கட்ட போதைப் பொருள் நான் சொல்றதுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும்.
முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபார்மல்டைட் இருக்குல்ல, அதை பயன்படுத்துகிறாங்க ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டாக. இது கூடவே ஃபென்டனில உள்ள கொண்டு வராங்க. இதெல்லாம் போதாதுன்னு ட்ராமடோலையும் கேனிபஸ் இருக்குல்ல, மற்ற கஞ்சா வகைகள், அதையும் சம் கிளைம்ஸையும் கொண்டு வராங்க. இதெல்லாம் தாண்டி தான் கீ இன்க்ரீடியண்ட்டாக மனுஷனோட எலும்புகள் இருக்குல்ல, அதை நொறுக்கி பயன்படுத்துகிறாங்க. சரி, மற்ற இன்க்ரீடியன்ஸை விடுங்க, அதை பற்றி நான் பெருசாக சொல்ல விரும்பல. ஏன்னா அதை பற்றி ஒன்று ஒன்றா சொன்னால் அதை பற்றி தனி எபிசோட்ஸே போடலாம். ஆனால் அதை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது நல்லது. ஓகே, நம்மளோட எலும்புகள் இருக்குல்ல, அதை பற்றி பார்ப்போம். போன்ஸை பற்றி. ஆர்கானிக் அண்ட் இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸால் ஆனது தான் நம்மளோட எலும்புகள். இதில் மூணில் ரெண்டு பங்கு பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, இதால் உருவானது தான் நம்மளோட எலும்பு. ஸோ பெரும்பான்மை இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் தான். இன்ஆர்கானிக்னா குழம்பிடாதீங்க. இந்த கால்சியம், ஃபாஸ்பரஸு, கார்பனேட்டு இது போல் வரும் பார்த்தீங்கன்னா எக்ஸட்ரா நிறைய இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள் இயங்கிட்டு இருக்க வரைக்கும் எலும்பும் இயங்கிட்டு இருக்கும், அதோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். எப்போ நம்மளோட உறுப்புகள் செயலெடுக்குதோ, அது மடிகிற நிலைமைக்கு போயிடுதோ, கிட்டத்தட்ட நம்ம செத்துறது, ஓகேவா, அந்த டைம்ல எலும்பும் செயலற்று போயிடும். இருந்தாலும் இப்போ வரைக்கும் சியரா லியோன்ல இந்த எலும்புகளை தேடி பல பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இதை தாண்டி வேற என்ன ஃபைண்டிங் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் இந்த குஷ் ட்ரக் இருக்கு பார்த்தீங்களா, இதை கன்சியூம் பண்றதுனால ரெண்டு பெரிய ரிஸ்க் இருக்கிறதாவும் மருத்துவர்கள் சொல்றாங்க. அதில் முதல் ரிஸ்க் செல்ஃப் ஹார்ம்னு சொல்றாங்க. அதாவது இந்த சப்ஸ்டன்ஸ் இருக்குல்ல, இது எக்ஸ்ட்ரீம்லி அடிக்டிவ் அப்படின்றதுனாலயே உங்களை நீங்களே காயப்படுத்திப்பீங்க, உங்களை நீங்களே சித்திரவதை பண்ணிப்பீங்க, உங்களை நீங்களே ஒரு கட்டத்தில் கொன்னுடுவீங்களாம். செல்ஃப் ஹார்ம் உச்சத்தில் இருக்குன்றாங்க. ரெண்டாவது ரிஸ்க்கு, அடுத்து ஒரு ஜாயிண்ட் கிடைக்கணுன்றதுக்காக, அதான் ஒரு வாட்டி நான் அந்த குஷி எடுத்துட்டேன், திருப்பி எனக்கு குஷி வேணுன்றதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவேனா, அந்த அளவுக்கு மென்டலி நான் அந்த குஷுக்காக ரெடி ஆகிடுவேனா. உதாரணத்துக்கு கிரிமினல் செயல்கள் நிறைய நடக்குதுல்ல, அதுக்கு பின்னாடி இருக்க பெரிய காரணம் இந்த குஷுன்றாங்க. ஏன்னா இப்போ பணம் வேணும் அப்படின்னா நீ உழைச்சி சம்பாதிக்கிறதெல்லாம் முடிஞ்சு போயிடும். திருடினாலோ இல்லை மற்றவனை கொலை பண்ணி கொள்ளை அடித்தாலோ ஈஸியாக பணம் கிடைச்சிரும்ல. அந்த அளவுக்கு கிரிமினல் ரேட்டிங்ஸ்லாம் அதிகமாகிறதுக்கும் இந்த குஷு தான் காரணமாக இருக்கான். இந்த குஷை கன்சியூம் பண்ணுற சில பெண்கள் விபச்சாரம் வரைக்கும் தானாக முன் வந்து போகிறாங்களாம். எனக்கு பணம் வேணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ண ரெடி, எனக்கு குஷி வாங்க பணம் கொடு, இதை மட்டும் தான் கேட்குறாங்களாம். ஸோ ஒரு பக்கம் நம்ம சொந்த உடம்புக்கு பிரச்சனை, இன்னொரு பக்கம் சொசைட்டிக்கும் பிரச்சனை. சியரா லியோன் நிலைமை எந்த நாட்டுக்கும் வந்துடவே கூடாது. ஏன்னா இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்குல்ல, ஆக்சுவலாக அது சியரா லியோன் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? அந்த நாட்டில் பெரும்பாலான இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட கண்ட்ரியில் இந்த குஷ் வேற இப்போ தலைவலி பெருசாக விஸ்வரூபம் எடுத்து நிற்குதுல, இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இது இப்போவே கட்டுப்படுத்தப்படலை அப்படின்னா ஏற்கனவே வேலை கிடையாது, வேலை இல்லைன்னா காசு கிடையாது. குஷுக்கு அடிக்ட் ஆனவங்க காசுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த கண்ட்ரியில் கண்ணில் மாட்டவனை கொன்று காசு எடுக்கிறதுக்கும் பிடுங்கிறதுக்கும் தயாராக இருப்பாங்க. ஏன்னா அந்த குஷ் ஜாயிண்டோட ஒன்றுத்தோட விலை என்ன தெரியுமா? நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் சொல்றதா இருந்தா ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்.
இதுக்காக ஒரு முறை கொலை பண்றவன் இதே குஷை திரும்ப ஜாயிண்ட் ஒன்று எடுக்கிறதுக்காக அடுத்தடுத்து கொலை பண்ண மாட்டான்னு என்ன கேரண்டி? ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுது, குற்றங்கள் நிறைய நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்பக்கம் மட்டும் நம்ம பார்க்குறோம், பின்னாடி இவ்வளோ ரீசன்ஸ் இருக்க தான் செய்யுது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஜாமீன் நிபந்தனையாக சில விஷயங்கள்னு சொல்கிறாங்களே கோர்ட்டில், தினமும் ஆஜராகணும், சைன் பண்ணணும், அது போல விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே, அதில் எனக்கு ஒரே ஒரு கூடுதல் இணைப்பாக ஒரு விஷயம் சேர்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதாவது குற்றச்சாட்டுக்கு ஆளாகிற நபர்கள் இருக்காங்க, இது போல் போதைப் பொருள் பழக்கம் சார்ந்து அவங்கள விழிப்புணர்வுக்கு கோர்ட்டு பயன்படுத்தினா இன்னும் சூப்பராக இருக்கும். அதாவது இப்போ ஸ்ரீகாந்த் கிருஷ்ணான் இவங்களோட முகங்களை செய்தி ஊடகங்கள் வாயில மக்கள் எப்படி அறிஞ்சிருக்காங்க லிட்டரலாக இருக்கும் தெரியும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு இன்னும் சொசைட்டியில் பேர் மரியாதை இருக்கணும் அப்படின்னா இந்த போதைப் பொருள் பழக்கத்தை எதிர்த்து அவங்களே ஒரு ப்ரொபகண்டா பண்ணாங்கன்னா அது பயங்கரமாக ரீச் ஆகும். ஏன்னா இவங்களை பற்றி தொடர்ந்து செய்திகள் நெகட்டிவாக கேட்டாங்க. இப்போ அவங்களே இதுக்கு எதிராக திரும்பினாங்கன்னா மக்கள் மத்தியில் அவங்களுக்கான மரியாதை வரும். நான் இல்லைன்னு சொல்ல, ஏன்னா மனுஷனா பிறந்தாலும் தப்பு பண்ணுறது தான், அவன் திருந்தினா இல்லையா, அதுதான் ஃபைனலாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயமே. அந்த வகையில் ஏதோ சொல்கிறேன், இப்போ மரத்தை வெட்டிட்டே இருக்கான் ஒருத்தன் அப்படின்ட்டு ஏதோ லீகலாக ஆக்ஷன் எடுக்கிறோன்னு வைங்க, அதுக்கப்புறம் அவனுக்கான தண்டனையா இனிமேல் மரத்தை போய் நடு அப்படின்னு சொன்ன அப்படிங்க இருக்கும். இது எதிர்பார்க்குற வேற எதுவுமே கிடையாது. ஸோ இது போல சம்மந்தப்படுறவங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தினா சிறப்பாக இருக்கும். கோர்ட் இதை கன்சிடர் பண்ணால் இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.